மன அமைதிக்காகத்தான் அங்கே வரோம். நம்மளும் மன அமைதிக்காக நம்ம அங்கே போகிறோம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஆலயத்தில் எவ்வளவு நல்லபடியாக நடந்து கொள்ள வேண்டும். பிறருக்கு சிரமங்கள் வரும் வரும்பார் உரக்க பேசுவது, உரக்க சிரிப்பது, அதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. அது நல்லதில்லை. வந்து நம்ம நல்லபடியாக திருத்திக் கொள்வதற்கு தான் இங்கே நம்ம பொன்மொழிகளில் பொறிச்சு வச்சிருக்கிறாங்க. அதை தான் நான் படித்து இங்கே நான் சொல்லுகிறேன். எண்ணமே வாழ்க்கை அப்படின்னு சொன்னால் நம்ம எப்படி நம்ம நினைக்கிறோமோ அதே போல தான் நம்ம வாழ்க்கை அமையும். நான் ஒரு நோய்வாய்ப்பட்டு இருக்கேன், இந்த நோய் நான் ஒரு நான் ஒரு நோயாளி அப்படின்னு அடிக்கடி சொல்வதனாலே, அல்லது எனக்கு நம்மளுக்கு உடல் வலி இருக்கும்போது இந்த உடல் வலிக்கிற வலியை பற்றி பேச. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி முப்பத்தி ஒன்றாம் தேதி பத்தாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, தமிழ் மாதம் ஐப்பசி. இன்றைய சூரிய உதயம் ஏழு மணிக்கு, சூரிய அஸ்தமனம் ஆறு ஐம்பத்தி மூன்றுக்கு. இன்றைய திதி வளர்பிறை நவமி. வளர்பிறை நவமி திதி முடியும் நேரம் இன்று மதியம் பன்னெண்டு முப்பத்தி நான்குக்கு. அதன் பிறகு தசமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் அவிட்டம். அவிட்டம் முடியும் நேரம் இன்று இரவு ஒன்பது இருபத்தி ஒன்றுக்கு. அதன் பிறகு சதயம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஆறு ஐம்பத்தி ஒன்பதிலிருந்து எட்டு இருபத்தி எட்டு வரை. அதன் பிறகு மாலை வேளையில் ஐந்து ஐம்பத்தி நான்கிலிருந்து ஆறு ஐம்பத்தி மூன்று வரை. இரவு வேளையில் எட்டு ஐம்பத்தி இரண்டில் இருந்து ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு வரை. ராகு கால நேரம் காலை பதினொன்று இருபத்தி ஏழிலிருந்து மதியம் பன்னெண்டு ஐம்பத்தி ஆறு வரை. யமகண்ட நேரம் மதியம் மூன்று ஐம்பத்தி ஐந்திலிருந்து மாலை ஐந்து இருபத்தி நான்கு வரை. கூலிகன் காலை எட்டு இருபத்தி எட்டிலிருந்து ஒன்பது ஐம்பத்தி எட்டு வரை. சந்திராஷ்டம ராசி மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம் இன்று காலை ஒன்பது பதினெட்டுக்கு முடிவடைந்து அதே வேளையில் கடகராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேச ராசிக்கு பரிசு, ரிஷப ராசிக்கு தனம், மிதுன ராசிக்கு தேர்ச்சி, கடக ராசிக்கு செலவு, சிம்ம ராசிக்கு ஓய்வு, கன்னி ராசிக்கு சினம், துலாம் ராசிக்கு நஷ்டம், விருச்சக ராசிக்கு மறதி, தனுசு ராசிக்கு ஆதரவு, மகர ராசிக்கு பக்தி, கும்ப ராசிக்கு சலனம், மீன ராசிக்கு உயர்வு. நம்ம ஆகாத நட்சத்திர வரிசையிலே இன்று சுவாதி நட்சத்திரத்துக்கு பார்ப்போம். சுவாதி நட்சத்திரத்திற்கு வந்து ரோகிணி மற்றும் சுவாதி, திருவாதிரை, சதயம், திருவோணம், உத்திரம் இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் சுவாதி நட்சத்திரத்திற்கு ஆகாது. சுவாதி நட்சத்திரத்துக்கு சுவாதி நட்சத்திரமே திருமணத்திற்கு வந்து ரச்சு பொருத்தம் அமையாததுனால ரோகிணிக்கும் ரச்சை பொருத்தம் அமையாது. அதனாலே வந்து தவிர்க்க வேண்டும். மற்ற உங்களுடைய நல்ல காரியங்கள் செய்யும் நாட்களிலே இந்த நட்சத்திரங்கள் இல்லாதவாறு பார்த்து தான் நீங்கள் செய்ய வேண்டும். மற்றும் இன்றைய சிந்தனைக்கு பார்ப்போம். சிந்தனை துளிகள். இறைவன் நம்மை நாடி வர நாம் இறைவனை நாட வேண்டும். எண்ணமே வாழ்க்கை. ஆழமான அமைதி தருவது ஆண்டவனின் சன்னிதானமே.
நல்ல பக்தன் நன்றியை தெரிவிக்கவே கோயிலுக்கு போவான். கொடுப்பது சந்தோஷத்தை கொடுக்கும். அதாவது பிறருக்கு நாம் தானம் செய்வது, தர்மம் செய்வதெல்லாம் நமக்கு நம்ம மனதுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நம்ம மன மன மனசு அமைதியில்லாத நேரத்தில் ஆலயத்திற்கு சென்று அங்கே அந்த கோயிலுக்கு நம்ம மனசு அமைதி கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால் ஆலயக்கு எத்தனையோ பேர் மன அமைதிக்காக ஆலயம் நோக்கி செல்கிறார்கள். அப்போ மன அமைதிக்காகத்தான் நாங்கள் வரோம், நம்மளும் மன அமைதிக்காக நம்ம அங்கே போகிறோம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஆலயத்தில் எவ்வளவு நல்லபடியாக நடந்து கொள்ள வேண்டும். பிறருக்கு சிரமங்கள் வரும் வரும்பார் உறக்க பேசுவது, உறக்க சிரிப்பது, அதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. அது நல்லதில்லை. புரிஞ்சிக்கணும். எல்லாருமே கோயிலுக்கு வந்து அமைதியாக சாமி கும்பிட்டு போகணுன்னு தான். நம்மளோட இனத்தில் வந்து நம்ம சமுதாயத்தில் ஆலயத்தில் தான் ரொம்ப சத்தம் போடுறாங்க. அந்த தேவாரம் திருவாசகம் படிக்கும்போது, தெய்வத்துக்கு துதிகள் படிக்கும் பொழுதெல்லாம் நம்ம அமைதியாக இருந்து நம்ம காதில் காதால் கேட்கணும். நம்ம அது நம்மளுக்கு படிக்க தெரியாட்டியும் அந்த கேட்கும் பொழுது அது நம்மளுக்கு அவ்வளோ ஒரு நன்மை பயிர்க்கும், நல்ல சக்திகளை நமக்கு கொடுக்கும். அதனால் ஆலயக்கு செல்பவர்கள் தயவு செய்து நம்ம அமைதியினால் தான் செல்கிறோம். குழந்தைகளையும் சத்தம் போடாமல் நம்ம தான் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்து கொள்ள வேண்டும். இதை மனசில் வச்சுக்கோங்க. இந்த நல்ல வார்த்தைகள் எல்லாம் நமக்கு வந்து நம்ம நல்லபடியாக திருத்திக் கொள்வதற்கு தான் இங்கே நம்ம பொன்மொழிகளில் பொறிச்சு வச்சுருக்கிறாங்க. அதை தான் நான் படித்து இங்கே நான் சொல்லுகிறேன். எண்ணமே வாழ்க்கை அப்படின்னு சொன்னால் நம்ம எப்படி நம்ம நினைக்கிறோமோ அதே போல தான் நம்ம வாழ்க்கை அமையும். நான் ஒரு நோய் வாய்ப்பட்டு இருக்கேன், இந்த நோய் நான் ஒரு நான் ஒரு நோயாளி அப்படின்னு அடிக்கடி சொல்வதனாலே, அல்லது எனக்கு நம்மளுக்கு உடல் வலி இருக்கும்போது இந்த உடல் வலிக்கிற வலியை பற்றி பேசுகிறது, நோயை பற்றியே பேசுகிறது, யாரை ச புதுசாக த சந்தித்தாலும் ஓ அப்புறம் நீங்கள் எப்படி, உங்களுக்கு என்ன இடுப்பு நீர் இருக்கா, ரத்த கொதிப்பு இருக்கா? நான் பார்க்குறேன் முக்கால்வாசி ஆட்கள் வந்து சந்திக்கும் போது அவர்களுக்கு இருக்கிற நோயை பற்றியே ரொம்ப பேசிக்குவாங்க, கேட்டுக்குவாங்க, என்ன மருந்து சாப்பிட்றீங்க அப்படின்ட்டு. எப்போ பார்த்தாலும் அவங்க மனசில் அந்த எண்ணம் ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஒருத்தரை சந்தித்தால் கூட நமக்கு நோயை பற்றி பேசும் பேசுவது போல் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இந்த மாதிரி காரியங்களெல்லாம். ஸோ நம்ம வந்து நோய்க்கான மருந்தை எடுத்து விட்டு அதை பற்றி நம்ம எப்போ பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் புதுசாக ஒருத்தவங்களை சந்திக்கும் போது இந்த மாதிரி பேச்செல்லாம் பேச, நல்லா இருக்கிறீங்க, ஆரோக்கியமாக இருக்கிறீர்கள், ஆரோக்கியமாக இருப்பதற்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படியெல்லாம் நீங்கள் பேசலாம். சரிங்களா? ஸோ இந்த சிந்தனை துளிகளை கேட்பதோடு மட்டுமல்லாமல் நம்மளுடைய வழக்கு வழக்கத்திற்கு இவைகளை நாம் கொண்டு வர வேண்டும். சரிங்களா? எல்லோரும் நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் பெற்று நல்லபடியாக வாழணும். நன்றி, வணக்கம்.